Hi viewers, நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா ஒரு மூணு மரத்தோட கதையை தான் பார்க்க போறோம். வாங்க கதைக்குள்ள போலாம். ஒரு காட்டுக்குள்ள ஒரு மூணு மரங்கள் இருந்துச்சாமா. அந்த மூணு மரங்களும் தன்னைத்தானே பேசிக்கிச்சாமா. ஃபர்ஸ்ட் மரம் என்ன பேசுச்சுன்னா, நம்ம வந்து நம்ம வந்து என்ன ஆகணும்னா நம்ம வந்து நகைப்பெட்டி ஆகணும் அப்படின்ட்டு அந்த ஃபர்ஸ்ட் மரம் யோசிச்சாமா. செகண்ட் மரம் வந்து என்ன யோசிச்சுன்னா, நம்ம பெரிய கப்பலா பெரிய கப்பலா ஆகணும் அப்படின்ட்டு செகண்ட் மரம் யோசிச்சாமா. தேர்ட் மரம் வந்து என்ன யோசிச்சுன்னா, நம்ம பெரிய பெருசா வளர்ந்து பெருசு பெருசா வளர்ந்து இறைவனோட பாதத்தை தொட்டு இறைவன் நம்ம மேல உற உறங்குற மாதிரி நம்ம வந்து பெருசா வளரணும் அப்படின்ட்டு அந்த மூணாவது மரம் ரொம்ப ஆசைப்பட்டுச்சாமா. மூணு பேரும் ரொம்ப ஆசைப்பட்டு இருந்தாங்களாமா. அப்பதான் ஒரு மரம் வெட்டுறவங்க மூணு பேரு அந்த காட்டுக்குள்ள வந்தாங்களாமா. காட்டுக்குள்ள வரும்போது அந்த மூணு மரத்தையும் அந்த மூணு பேரும் பார்த்தாங்களாமா. ஃபர்ஸ்ட் ஆள் வந்து என்ன சொன்ன, அந்த ஃபர்ஸ்ட் மரத்தை பார்த்து என்ன சொன்னாங்களாமா, இது நல்லா பளிச்சு பளிச்சுன்னு இருக்கு, இது வந்து பெரிய இது அது வந்து நல்லா பெரிய பெரிய காசு அதெல்லாம் பெரிய பெரிய செயின் அதெல்லாம் வைக்கிறதுக்கு ரொம்ப உதவியா இருக்கும் அப்படின்ட்டு நகைப்பெட்டி வைக்க இதை வச்சு செய்யலாம் அப்படின்ட்டு அந்த ஃபர்ஸ்ட் நபர் வந்து வெட்டிட்டு என்ன செய்யறாங்க, எடுத்துட்டு போயிட்டாங்க. செகண்ட் நபர் வந்து செகண்ட் மரத்தை பார்த்துட்டு இது நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கு, அதனால இதை வச்சு நம்ம கப்பல் செய்யலாம் அப்படின்ட்டு அந்த செகண்ட் செகண்ட் நபரும் அந்த செகண்ட் மரத்தை வெட்டிட்டு எடுத்துட்டு போயிட்டாங்களாமா. மூணாவது நபர் என்ன செஞ்சாங்கன்னா, இது ரொம்ப பெரிய மரமா இருக்கே, இது எதுக்கும் உதவும், நம்ம வெட்டி வச்சிடலாம் அப்படின்ட்டு ஒரு இருட்டான அறைக்குள்ள அந்த பெரிய மரத்தை வெட்டி அங்க வச்சுட்டாங்களாமா. வச்ச அப்புறம் அந்த ஃபர்ஸ்ட் மரம் இருக்குல்ல, அதை வந்து எடுத்துட்டு போனாங்கல்ல. அப்ப அந்த ஃபர்ஸ்ட் ஆள் என்ன செஞ்சாங்கன்னா, அவங்க அப்பதான் சொன்னாங்க, இது ரொம்ப பளிச்சு பளிச்சுன்னு இல்ல, இதை விட பளிச்சு பளிச்சுன்னு இருக்கதான் நகைப்பெட்டிக்கு உண்டாகும் அப்படின்ட்டு நம்ம ஒரு மாட்டு பண்ணைக்கு வச்சுக்கலாம், இது மாட்டு பெட்டியா வச்சுக்கலாம், மாட்டு புல்லெல்லாம் போட்டுடலாம் அப்படின்ட்டு அப்படின்ட்டு அந்த இத ஒரு பெட்டியா மாத்திட்டாங்க. பெட்டியா மாத்தினப்பறம் அப்புறம் செகண்ட் ஆள் நபர் இருக்காங்கல்ல, அவங்க வந்து இதெல்லாம் பெரிய கப்பல் செய்யறதுக்கு யூஸ் ஆகாது, சின்ன படகு வேணா செய்யலாம் அப்படின்ட்டு அந்த செகண்ட் நபரும் அந்த சின்ன படகு செஞ்சுட்டு அவங்க ஊர்ல கொண்டு விட்டுட்டாங்களாமா. அப்புறம் செகண்ட் நம்பர் விட்டுட்டாங்கல்ல, அப்ப ஃபர்ஸ்ட் நம்பர் என்ன செஞ்ச இன்னொரு அப்புறம் வந்து ஃபர்ஸ்ட் மரம் இருக்குல்ல, ஃபர்ஸ்ட் மரம் வந்து அப்புறம் வந்து ஃபர்ஸ்ட் நம்பர் இருக்காங்கல்ல, அவங்க வந்து அவங்களோட இதுல ஒரு டைம் ஒரு வயசு வயசான ஒரு அக்கா வந்தாங்களாமா. அவங்களுக்கு வந்து ரொம்ப வயிறு வலிச்சுட்டாமா. அவங்க சீக்கிரமா ஹாஸ்பிட்டலுக்கு போலான்னு நினைச்சாங்களாமா. ஆனா பாவம் அவங்களால போகவே முடியல. அந்த அந்த பண்ண வரைக்கும் தான் வந்தாங்களாமா. அப்புறம் அவங்களுக்கு வ- வயிற்றுல இருந்து குழந்தை வந்துச்சாமா, குட்டி குழந்தை. அஹ் அப்புறம் அந்த குழந்தைய கீழே போடக்கூடாதுன்ட்டு அந்த பெட்டி எடுத்தாங்களாமா. அந்த அப்புறம் ஃபர்ஸ்ட் மரம் இருக்குல்ல, அதோட பெட்டியை மட்டும் எடுத்துட்டு கீழே கவுத்தி போட்டுட்டு நிறைய துணிகள் எடுத்து அந்த பெட்டி மேல போட்டுட்டு அவங்களோட குழந்தைய பொறுமையா அங்க வச்சாங்களாமா. அப்புறம் வச்சுட்டு அவங்களோட நகையெல்லாம் கலத்தி அங்க வச்சுட்டு ஒரே ஒரு நகை மட்டும் அந்த பாப்பாக்கு போட்டு விட்டாங்களாமா. போட்டு விட்ட அப்புறம் அப்புறம் அந்த ஃபர்ஸ்ட் மரம் மரத்தோட ஆசை நிறைவேறிடுச்சாமா. ஏன்னா ஃபர்ஸ்ட் மரம் என்ன நினைச்சிச்சு, நம்ம மேல எல்லா நகைகளும் வைக்கணும்னு நினைச்சிச்சு. அதே மாதிரி அவங்க அந்த லேடியோட நகை எல்லாமே அவங்க அந்த மரத்து மேல வச்சாங்க. அதையும் விட குழந்தைய அவங்க குழந்தையே வச்சுட்டாங்க இல்ல. உம், அதான் ஃபர்ஸ்ட் மரத்தோட ஆசை. ஃபர்ஸ்ட் மரத்தோட ஆசை நிறைவேறிடுச்சு. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ வாங்க செகண்ட் மரத்தை பார்க்கலாம். செகண்ட் மரம் படகாகணும்னு யோசிச்சுல, ஆனா படகு தான் இருந்துச்சு, பெரிய கப்பலா ஆகல. ஆஹ் அப்பதான் அந்த ஊர்ல ஒரு பெரிய வெள்ளம் மாதிரி வந்துச்சாமா. அப்ப எல்லாரும் அந்த வெள்ளத்துல கடந்தாங்களாமா. அப்பதான் ஒரு நாள் ஞானியும் ரெண்டு மனுஷங்களும் அங்க கடந்துட்டு இருந்தாங்களாமா. அந்த அப்பதான் அலை ரொம்ப அடிச்சுச்சாமா அந்த டைமா பார்த்து. அப்பதான் அந்த ஞானி வந்து என்ன சொன்னாருன்னா, அப்- கொஞ்சம் அமைதியா இரு அப்படின்ட்டு அந்த ஞானி வந்து அந்த ஆத்தை பார்த்து சொன்னாங்களாமா. அப்புறம் அந்த ஞ- அந்த ஆத்தும் அமைதியாயிருச்சு. இப்போ செகண்ட் மரத்தோட ஆசை நிறைவேறிடுச்சு. ஏன்னா அந்த மரம் என்ன நினைச்சிச்சு, பெரிய பெரிய வீரர்கள்லாம் நம்ம நம்ம மேல எல்லாரும் இருக்கணும் அப்படின்னு நினைச்சிச்சு. ஆனா ஞானியே அந்த படகு மேல ஏறி போறாங்க இல்ல, அந்த அது அப்படிதான் அந்த செகண்ட் மரத்தோட ஆசை நிறைவேறிடுச்சு. மூணாவது அந்த மரம் அங்க அறைக்குள்ள கிடந்துச்சுல எடுத்தாங்க. அப்பதான் ஒரு நாள் மட்டும் அந்த அந்த மூணாவது மரத்தை எடுத்தாங்களாமா வெளிய. வெளியே எடுத்த அப்புறம் அதுல ஒரு சிலுவை செஞ்சாங்களாமா. ஆஹ் சிலுவை செஞ்சுட்டு அப்புறம் அஹ், ஒரு மிகப்பெரிய தேவன் வந்து அந்த சிலுவைய சுமந்துட்டு போனாங்களாமா. ஆனா எல்லாரும் என்ன பண்ணாங்க, அவங்கள கல் எடுத்து அடிச்சாங்க. ஆனா அவங்க அந்த சிலுவையை கீழே போ- போடாம எங்க பண்ணிட்டாங்க, ஒரு மலை மேல ஏறி அவங்கள அந்த சிலுவையிலே அறைஞ்சிட்டாங்க. அது யாருன்னா அதான் இயேசு. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இப்ப மூணாவது மூணாவது மரத்தோட ஆசையும் நிறைவேறிடுச்சு. ஏன்னா அது கடவுள் நம்ம மேல உறங்கணும்னு நினைச்சிச்சுல்ல, தேவன் நம்ம மேல உறங்கணும்னு நினைச்சிச்சுல்ல, அதே மாதிரி தேவன் அது மேல உறங்கிட்டாங்க இல்ல. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேவா? இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, நம்ம வாழ்க்கையில நம்மளுக்கு நம்ம யோசிச்சது நடக்காத மாதிரி இருக்கும். அச்சோ, நீங்க அதை பார்த்து கவலைப்பட வேண்டாம். அச்சோ இது நடக்காதுன்னு நம்ம கவலையே பட வேண்டாம். ஏன்னா நம்ம ஃபர்ஸ்ட் நடக்காத மாதிரி இருக்கும், ஆனா அதுக்கு லாஸ்ட் நேரத்துல கண்டிப்பா உங்களுக்காக அது நடக்கும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேவா? Thank you for வாட்சிங். அடுத்த வீடியோல சந்திக்கலாம். அது வரைக்கும் பை பை.